முந்தியெல்லாம் ஏதாவது நோம்பி நொடி விசேஷம்னாத்தே புது துணிமணியெல்லாம் எடுப்பான். ஆனால் இப்போ பாருங்க, துணிமணி வாங்குறதையே பெரிய திருவிழா கொண்டாட்டமாக மாற்றி போட்டாங்கல்ல பழனி சிட்டி லைஃப் ஸ்டைல்காரங்க. தினம் காலையில் பத்து டு பதினொன்று ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் ஐம்பது சதவீத தள்ளுபடியில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஆம்பளை பொம்பளைன்னு எல்லாருக்கும் அத்தனை துணிமணியை நம்ப முடியாத தள்ளுபடியில் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் நேராக போனீங்கன்னா மட்டும்தான் உங்களால் நம்பவே முடியும். சின்ன பிள்ளைங்க போடுற கவுனு பிராக்கு எல்லாம் இரநூறுவாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெறும் நூறுரூவாய்க்கு டாப்ஸ் எடுத்து போடலாமுங்க. நல்லா அருமையான சேலையில வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு ஆரம்பிச்சு பாட்டு சேலையாட்டு இருக்கிறதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி போட்டு வந்துடலாமுங்க. அதே மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாயில இருந்து இருக்குதுங்க. நூறுரூவா போட்டிங்கன்னா கேஷுவல் சட்டையே வாங்கிடலாமுங்க. ஃபார்மல் ஷர்ட்ஸ் எல்லாம் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு விதவிதமாக கலர் கலராக இருக்குதுங்க. காட்டன் பேண்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு இது எல்லாமே வெறும் முந்நூறுரூவாய்க்கு கிடைக்குதுங்க. எல்லா சைஸுக்கும் இருக்குதுங்க. ஐம்பது ரூபாய்க்கு தோட்டுற துண்டு, ஆறு பீஸ் கர்ச்சிப்பு அறுபது ரூபாய்ன்னு ஆரம்பிச்சு நைட்டி எல்லாம் நூற்றி இருபது ரூபா, கைலி எல்லாம் எண்பத்தஞ்சு ரூபாயினுங்க. ஆஃபர் போட்டு நம்மளை அசர வச்சுட்டாங்க. நீங்களும் ஒரு எட்டு போய் பாட்டு வாங்க.